vaitheeswaran kovil நோக்கிய எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடங்கிட்டோம்.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு தான் போகிறோம். வாங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு சீட்டை பிடிச்சாச்சு, வாங்க கோயிலுக்கு கிளம்பலாம்.
இப்போ நேரம் காலை பதினோரு மணி. கிட்டத்தட்ட ஒரு மணிக்கெல்லாம் நாங்கள் vaitheeswaran kovil போய் சேர்ந்துருவோம்.
ம் ஸோ நாங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் போகிற வழியில் லைட்டாக பசிச்சுதா, அதனால் சாப்பிட்லான்ட்டு இங்கே பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு இடம். ஸோ அதனால் எங்கள் நிப்பாட்டி இங்கே சாப்பிட போகிறோம்.
அழகிய நீரோடை, மெல்லிய மலைச்சாரல், இயற்கை தந்த நிழற்குடை, அதன் கீழே கட்டவிழ்க்கப்படும் கட்டுச்சோறின் சுவையே தனிதான் என்று கவிதை சொல்ல ஆசைதாங்க. ஆனால் அதுக்குள்ளே சாப்பிட்ட சாப்பாடு என்னுடைய என்னுடைய தொண்டையை கவ்விடுச்சு லைட்டாக. ஸோ அதனால் நாங்கள் பக்கத்துலேயே ஒரு பாட்டி கிழங்கு விற்றுட்டு இருந்தாங்களா, அந்த பாட்டிக்கு மிச்சம் இருந்த சாப்பாடை நாங்கள் கொடுத்துட்டு கிளம்பிட்டோம்.
அவ்வளோதான், நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்படியே எங்களுடைய பயணத்தை மீண்டும் தொடங்க போகிறோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் பக்கத்துலேயே ஒரு பாட்டி பனங்கிழங்கு விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் பனங்கிழங்கு வாங்கி சாப்பிட்டோம். இந்த பனங்கிழங்குல பாருங்களேன், எவ்வளோ பிஞ்சாக இருக்குது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இன்னைக்கு என் பிறந்த நாள் அதுமா இப்போதான் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பனங்கிழங்கு வாங்கி சாப்பிட்டுருக்கோம்.
சர்வீஸ்க்கு இன்றைக்கி பிறந்த நாள், அதனால் அவன் இன்றைக்கி தான் இன்றைக்கி அவன் தான் ட்ரீட் கொடுக்க போகிறான். வாங்க எல்லோரும் போய் காஃபி குடிப்போம்.
கருப்பட்டி காப்பி.
ஏய், ரொம்ப தூரம் நாங்கள் பயணம் செஞ்சு வந்ததால் டயர்டாகிடுச்சு. அதனால் இப்போ டீ குடிக்க போகிறோம். கருப்பட்டி காஃபி. அதெல்லாம் அப்படி தான்.
நம்ம வைத்தீஸ்வரன் கோவிலுடைய நுழைவாயிலுக்கு வந்துட்டோம். இந்த வைத்தீஸ்வரன் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம். சீர்காழியிலிருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த vaitheeswaran kovil என்ற ஊர் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலோட பேரும் இந்த ஊரோட பேரும் ஒன்று தாங்க, அதாவது vaitheeswaran kovil. vaitheeswaran kovil வந்து ஒரு சிவாலயம். தமிழ்நாட்டில் பெரும்பாலான சிவாலயங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையை நோக்கி அதன் நுழைவாயில் கட்டப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே மட்டும் சற்று வித்தியாசமாக மேற்கு திசையை நோக்கி அதனுடைய நுழைவாயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலோடைய டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு திறந்து காலை ஒரு பதினோரு மணி வரைக்கும் திறந்து வச்சுருக்காங்க. மீண்டும் மாலை நாலு மணிக்கெலாம் திறந்து இரவு எட்டு முப்பது மணிக்கெல்லாம் மீண்டும் கோவில் நடை சாத்தப்படுகிறது.
இது வைத்தீஸ்வரன் கோயில். சாமி மேற்க பார்த்துருக்கோம், அம்பாள் வடக்க பார்த்துருக்கோம், முருகர் தெற்க பார்த்துருக்கோம். இது பரிகார ஸ்தலம். ஒன்பது காத செவ்வாய் ஸ்தலம்.
சார்
ராஜராஜ சோழர் ராஜராஜ சோழர் கட்டப்பட்ட கோயில் இது.
சார் ரொம்ப நன்றி.
கவர்மெண்ட் கோயில், பிரைவேட் கோயில். இந்த கோயில் சேர்த்து மொத்தம் முப்பத்தோரு கோயில் கட்டப்பட்டது இந்த கோயில்.
ஓ, தருமபுரம் ஆதீனமா? Okay okay.
கல்லில் கலைநுட்பம் கண்ட ராஜராஜ சோழன் தான் இந்த திருக்கோயிலையும் கட்டியிருப்பதாக இங்கு வாழும் ஊர் மக்கள் சொல்வதையும் நம்மால் காண முடிகிறது.
வைத்தீஸ்வரன் கோவிலின் மிக முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய கோவில் குளத்துக்கு தான் நாம் இப்போ வந்திருக்கோம். இங்கு குடிகொண்டிருக்கும் சிவன் வைத்தியநாதர் அல்லது வைத்தீஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார். அதற்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா, வைத்தி என்றால் வைத்தியர், ஈஸ்வரன் என்றால் தலைவன். அதாவது வைத்தியருக்கெல்லாம் தலைவன் இந்த வைத்தீஸ்வரன் என்று சொல்லப்படுது. இத்திருக்கோவிலில் சிவனின் மனைவி பார்வதி அம்மாள் தையல் நாயகி என்று அழைக்கப்படுகிறாள். அதற்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா, வைத்தீஸ்வரன் வைத்தியம் பார்த்துட்டு இருக்கும் பொழுது பார்வதி அம்மாள் தைல பாத்திரம் கொண்டு வந்து கொடுத்து உதவியதால் தைல நாயகி என்று அழைக்கப்பட்டால் பின்னாளில் அதுவே மருவி தையல் நாயகியானது. இந்த கோவில் செவ்வாய் ஸ்தலங்களில் முக்கியமான கோவிலாகும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கடவுளான அங்காரனுக்கு வெண்குஷ்ட நோய் வந்தபோது அசரீரி ஒன்று ஒலித்ததாகவும், அந்த அசரீரியில் vaitheeswaran kovil சென்று ஒரு மண்டலம் சித்தாமிர்த குளத்தில் குளித்துவிட்டு வைத்தியநாத சுவாமியை வணங்கி வந்தால் நோய் குணமாகிவிடும் என்று கேட்டது. இதையடுத்து அங்காரனும் இங்கு வந்து வழிபட்டு நோய் குணமானதாகவும் சொல்லப்படுது. நான் சமீபத்தில் படித்த ஒரு பத்திரிகை செய்தி, அது என்னவென்றால், குழந்தை இல்லாத தம்பதி இத்திருக்குளத்தில் குளித்து வைத்தீஸ்வரனை வணங்கியதால் குழந்தை வரம் பெற்றதாக ஒரு செய்தி. அந்த செய்தியை படித்து நானும் வியந்த தருணங்கள் உண்டு. வைத்தியநாதருக்கும் தையல் நாயகிக்கும் செல்ல பிள்ளையானதால் இங்குள்ள முருகன் செல்வ முத்துக்குமரர் என அழைக்கப்படுகிறார். இங்குள்ள முருகனின் திருவடியில் சாத்தப்படும் சந்தனத்தை வாங்கி சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது ஐதீகம். ஆரோக்கியத்திற்கு பேர் போன கடவுளான ஆதி பகவானுக்கே உடல்நிலை சரியில்லாத போது இங்கு வந்து சிகிச்சை பெற்றதாகவும் சொல்லப்படுகின்றது. மேற்கு பார்த்த சிவன் சன்னதியை வணங்கினால் அது ஆயிரம் கிழக்கு பார்த்த சிவன் சன்னதிகளை தரிசித்த பலனை தரும் என்பது ஐதீகம். அந்த வகையில் வைத்தியநாதரும் இங்கு மேற்கு திசை நோக்கி உள்ளார். இந்த சன்னதியில் தரப்படும் வைத்தியநாதர் மருந்தை வாங்கி தினமும் சாப்பிட்டு வந்தால் தீராத நோய்களும் பல தீர்வதாக கூறுகின்றனர். சமீபத்தில் சமூக வலைதளங்களில் நான் கண்ட ஒரு அழகான கவிதை. அந்த கவிதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இசையமைப்பதில் இளையராஜாவை இரண்டாம் இடத்திற்கு தள்ளியது அவளின் கால் கொலுசுகள். அந்த கவிதை உண்மைதானோ என்பது போல் இருந்தது. இவன் ஓடி வந்தபோது இவனின் கொலுசு சத்தங்களும் சிரிப்பு சத்தங்களும்.
இங்க பாரு.
இந்த ஆன்மீக பயணத்தின் இறுதி கட்டத்திற்கு நாம் இப்போ வந்துட்டோம். சரி, இப்போ இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் முக்கியமாக வரலான்னு பார்க்கலாம். நீண்ட நாட்கள் நோய்வாய்ப்பட்டவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், குழந்தை பேர் இல்லாதவர்கள், மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ படிப்பு படிக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அனைவருமே இங்கே வந்து இங்குள்ள வைத்தீஸ்வரனை மனமுருகி வேண்டினால் அவர்களுடைய அனைத்து எண்ணங்களும் கூடிய விரைவில் ஈடேறும் என்பது இத்திருக்கோயிலின் ஐதீகம்.